ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீரை சேல்ஸ் பண்ணிட்டு வந்துட்டா. உன்னை பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் நம்மளுக்கு வேலை. கீரை கொஞ்சம் மிச்சமாகி போச்சு. பரவாயில்லைங்க. கீரை ஓரளவுக்கு விற்றுட்டேன். நேற்று கொஞ்சம் கம்மியாக தான் சேல்ஸ் ஆச்சு. இன்றைக்கி பரவாயில்லைங்க. நல்லா வாங்கிட்டாங்க. கீரையெல்லாம் நல்லா சேல்ஸ் ஆயிடுச்சு. உனி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்னா இந்த கீரையை வந்து காலையில் தள தளன்னு ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோன்னு. இதே பார்த்தீங்கன்னா முன்ன ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன கீரை வியாபாரம் நான் பண்ணுங்க. ஆனால் அப்போ வந்து எனக்கு இந்த பக்குவமெல்லாம் தெரியாது. இந்த கீரையை வந்து இப்படி வைக்கணும், இப்படி செய்யணும்னு எனக்கு தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கீரை எப்படி வச்சா அந்த கீரை நல்லா தள தளன்னு இருக்குது, காலையில் எப்படி அது வாடாத வைக்கும் வைக்க முடியும் அப்படியெல்லாம் நான் தெரிஞ்சிட்டுங்க. உன்னை வந்து எப்படின்னு நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, புதினா இதெல்லாம் இருக்குங்க. இது அரைக்கீரை பார்த்தீங்கன்னா பரவாயில்லைங்க. இப்போ கீரை நல்லா சேல்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சுக்குட்டி கீரை இருக்குது. இது என்னங்க சுக்குட்டி கீரை இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா சுக்குட்டி கீரை. சுக்குட்டி கீரை என்ன பண்ணணுங்கன்னா இப்போ பாருங்கள், இப்படி வரிசையில் அடுக்கி இப்போ பாருங்க, நான் வரிசையில் அடுக்கி வச்சுருக்கேன் சுக்குட்டி கீரையை. இதை வந்து பார்த்தீங்கன்னா செங்கீரை இருக்குல்லங்க, செங்கீரை வந்து நம்ம வந்து இப்படி தண்ணியில் நினச்சிக்கலாங்க. இப்போ செங்கீரை பார்த்தீங்கன்னா இப்படி தண்ணியில் நம்ம நினச்சிக்கலாங்க. நினச்சி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுக்குடி கீரை லேசாக நம்ம தண்ணி தெளிச்சோம்னா போதுங்க. சுக்குடி கீரைக்கு வந்து இந்த கீரையவே செங்கீரையவே நினச்சி லேசாக மழை சாரல் மாதிரி நம்ம தொளிச்சு விட்டா கீரை வந்து காலையில் வந்து தள தளன்னு இருக்குங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம பனி பெய்யறப்போ கீரையை பனிக்குள்ளே வச்சுருந்தாலும் கீரை வந்து நல்லா தள தளன்னு இருக்குங்க. பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், தண்ணி பாருங்கள் எப்படி தொளிச்சிருக்கு. இன்னொரு நம்ம செங்கீரை எடுத்தாச்சு. ஒரு சைடு நம்ம அப்படியே தொளிச்சிட்டாலும் மறுபடியும் அந்த கீரையை வந்து நல்லா திருப்பி வச்சுருக்கும் பாருங்கள். திருப்பி வச்சு மறுபடியும் மழை சாடுற மாதிரி இப்படி தொளிச்சோம்னா அது அவ்வளோதான், கீரை சூப்பராக இருக்குங்க. இந்த கீரை பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா? இருங்க ஒரே நிமிஷம் இருங்க.
பாருங்கள், சுக்குடி கீரை பார்த்தீங்கன்னா தண்ணி தெளித்து நம்ம பாருங்க சேரில் எப்படி நிற்க வச்சுருக்கோம் பாருங்கள். ஏன்னா சுக்குடி கீரை வந்து சீக்கிரம் அழுகி போயிருங்க. அதனால் இப்படி நான் நிற்க வச்சுருக்கிறேன். இது வந்து சாயந்தரம் தாங்க அறுத்தாங்க இந்த கீரையை. அதனால் இது வந்து படுக்க வச்சோம்னா அழுகி போயிருங்க. இப்போ பாருங்கள், சிறுகீரை பாருங்கள், நான் எப்படின்னு பாருங்க. இதுக்குன்னு ஒரு கட்டெல்லாம் வாங்கி பாருங்க, நான் எப்படி தண்ணிக்கு போட்டு சிறுகீரை நல்லா நிலச்சி தண்ணி நல்லா உதறி போட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கட்டரில் இப்படி வச்சிடலாங்க. செங்கீரையும் பாருங்கள், செங்கீரை பாருங்கள் வச்சுருக்குறேன். இந்த மாதிரி பண்ணாதாங்க கீரை வந்து நல்லாயிருக்கு. காலையில் பார்த்தீங்கன்னா இன்னுமே தலை தலைன்னு ஆயிரு. வெளியில் நம்ம பனி பெய்கிற அப்போ வச்சோம்னா நல்லா இன்னுமே தலை தலைன்னு ஆயிருங்க. இதை வந்து நான் முன்பு இந்த மாதிரி தான் செஞ்சேங்க. அப்போ வந்து எனக்கு கீரையுடைய பக்குவம் தெரியாத கீரை நிறைய கீரை வீணாகி போச்சுங்க. இப்போ வந்து அந்த கீரையை முறையை எப்படி பண்ணுறான்னு நல்லா தெரிஞ்சுட்டு வியாபாரம் பண்ணுறனால எனக்கு நல்லா லாபம் கிடைக்குதுங்க.